தமிழ்நாடு கிராமசபை அதிகாரம் என்பது மிக முக்கியமான கேள்வி. இந்திய அரசியலமைப்பு சட்டம் கிராமசபைகளுக்கு பல்வேறு அதிகாரங்களை வழங்குகிறது. ஆனால் இந்த அதிகாரங்கள் மாநிலத்திற்கு மாநிலம் வேறுபடலாம். தமிழ்நாட்டில் கிராமசபைகளுக்கு பல முக்கியமான அதிகாரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. தமிழ்நாடு கிராமசபையின் முக்கிய அதிகாரங்கள்: திட்டங்கள் ஒப்புதல், கிராம ஊராட்சியின் வளர்ச்சி திட்டங்கள், வரவு செலவு திட்டம் போன்றவற்றுக்கு ஒப்புதல் அளிக்கும் அதிகாரம் கிராமசபைக்கு உண்டு. கணக்குகள் ஆய்வு, முந்தைய ஆண்டின் வரவு செலவு திட்டம் மற்றும் கணக்குகளை ஆய்வு செய்து அதற்கு ஒப்புதல் அளிக்கும் அதிகாரம். பரிந்துரைகள் வழங்குதல், கிராம ஊராட்சியின் செயல்பாடுகள் குறித்து பரிந்துரைகள் வழங்கும் அதிகாரம். மக்கள் பிரச்சினைகள் விவாதித்தல், கிராம மக்களின் பிரச்சினைகள், தேவைகள் குறித்து விவாதித்து அதற்கான தீர்வுகள் கண்டுபிடிப்பது. அரசின் திட்டங்களை செயல்படுத்துதல், அரசின் பல்வேறு திட்டங்களை கிராம அளவில் செயல்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. கிராம ஊராட்சி நிர்வாகத்தை கண்காணித்தல், கிராம ஊராட்சி நிர்வாகம் சரியாக செயல்படுகிறதா என்பதை கண்காணிக்கும் அதிகாரம். தமிழ்நாடு ஊராட்சி சட்டம். தமிழ்நாடு ஊராட்சி சட்டம் கிராம சபைகளுக்கு பல்வேறு அதிகாரங்களை வழங்குகிறது. இந்த சட்டத்தின்படி கிராம சபைக்கு பின்வரும் அதிகாரங்கள் உள்ளன. ஊராட்சி நிர்வாகத்தில் பங்கேற்பு, கிராம ஊராட்சியின் அனைத்து முக்கிய முடிவுகளிலும் கிராம சபை பங்கேற்க வேண்டும். ஊழலை தடுப்பு, கிராம ஊராட்சியில் நடைபெறும் ஊழலை தடுக்க கிராம சபை முயற்சிகள் எடுக்க வேண்டும். மக்கள் நலத்திட்டங்கள், மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்துவதில் கிராம சபை முக்கிய பங்கு வகிக்க வேண்டும். கிராம வளர்ச்சி, கிராமத்தை வளர்ப்பதற்கான திட்டங்களை தயாரித்து செயல்படுத்துவதில் கிராம சபை முக்கிய பங்கு வகிக்க வேண்டும். கிராம சபையின் முக்கியத்துவம். மக்களாட்சி, கிராம சபை மூலம் மக்கள் தங்கள் பிரச்சினைகளை நேரடியாக எடுத்துரைத்து தீர்வுகளை காண முடியும். இது மக்களாட்சியின் உண்மையான உதாரணம். ஊழலை தடுப்பு, கிராம சபை கண்காணிப்பதால் ஊழலை தடுக்க முடியும். வளர்ச்சி, கிராம சபையின் முடிவுகளின் அடிப்படையில் வளர்ச்சி திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதால் கிராமங்கள் முன்னேற்றம் அடைகின்றன. முடிவு. தமிழ்நாடு கிராம சபைக்கு பல முக்கியமான அதிகாரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த அதிகாரங்களை சரியாக பயன்படுத்தி கிராம மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு கிராம சபை உறுப்பினர்கள் முயற்சிக்க வேண்டும். மேலும் தெரிந்து கொள்ள தமிழ்நாடு ஊராட்சி சட்டம். இந்த சட்டத்தை படித்து கிராம சபைக்கு என்னென்ன அதிகாரங்கள் உள்ளன என்பதை தெரிந்து கொள்ளலாம். உங்கள் ஊராட்சி அலுவலகம். உங்கள் ஊராட்சியில் கிராம சபைக்கு என்னென்ன அதிகாரங்கள் உள்ளன என்பதை உங்கள் ஊராட்சி அலுவலகத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். குறிப்பு: கிராம சபை குறித்த தகவல்கள் மாநிலத்திற்கு மாநிலம் வேறுபடலாம். உங்களுக்கு வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கேட்கலாம்.